மருந்தடிக்க செல்லும் தொழிலாளர்கள் மற்றும் விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விஜய கணபதி அக்ரோ சார்பு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜவான் அப்படிங்கிற ஒரு பிராண்டில் பார்த்தீங்கன்னா 34 cc இருக்கக்கூடிய ஒரு பெட்ரோல் ஸ்ப்ரேயர் தான் வந்து நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 16 லிட்டர் கெமிக்கல் டேங்க்கு, அதோட பார்த்தீங்கன்னா 1 லிட்டரு பெட்ரோல் டேங்கோட வருது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவியான 34 cc இருக்கக்கூடிய ஒரு இன்ஜின் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இதில் வர கார்பரேட்டர் பார்த்தீங்கன்னா ஜப்பான் கொலாப்ஸில் வர்றதுனால இது வந்து அதே மாதிரி அந்த ஸ்டார்டிங் ப்ராப்ளம் அந்த மாதிரியெல்லாம் இப்போ வரதில்லை. ஸோ அதில் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் சுவிட்ச் ஒன்று, எக்ஸ்லேட்டர் ஒன்று, அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட், அதாவது தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு வால்வ் ஒன்று நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஹையாக வச்சு அப்படின்னா, ஹையாக வச்சிங்கன்னா கன்னில் வந்து தண்ணி வந்து ஃபுல் ப்ரெஷர் கிடைக்கும். இது லோ பண்ணும்போது தண்ணி வந்து நம்ம கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து மெயின்டெனன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பித்தளையாட்ட ஒரு கப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதில் வந்து நீங்கள் 100 டேங்க் ஒருக்கா வந்து க்ரீஸ் வைக்கிற மாதிரி வரும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு பித்தளை கப்பு வரும். ஸோ அவ்வளோதான். இதில் வந்து பெரிய மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது கிடையாது. இதில் கன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவானில் வந்து 2 அடி கன் ஒன்று ப்ளஸ் இன்னொரு கன்று கொடுக்குறாங்க. அது வந்து 3 துளை இருக்கக்கூடிய ஒரு கன்று வந்து நம்மளுக்கு வருது. ஸோ அதில் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளக் ஸ்பேனர் ஒன்று, அதேமாதிரி கேட் பால் ஒன்று, ஒரு ட்ரிக்கர் ஒன்று வந்துடும் நம்மளுக்கு. ஸோ இப்போ இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா நீங்கள் 34 cc ஒரு மாடல் இருக்குது, 26 cc ஒரு மாடல் இருக்குது. ஸோ இது 34 cc தான் அப்படிங்கிறத எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைலன்சர் ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். அதே நீங்கள் 26 ccயில் பார்க்கும்போது அது ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். பட் ஆனால் ரெண்டுமே ஒரே ரேட்டு தான். இதுக்கு அதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மைலேஜ் வந்து ஒரு 5 டேங்க் கம்மியாக கிடைக்கும். பட் 26 cc எடுத்திங்கன்னா 5 டேங்க் வந்து மைலேஜ் கிடைக்கும். பட் பம்பு, ப்ரெஷர், RPM எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். தண்ணியோட ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே லென்த் தான் போகும். இது 25 அடி கவர் ஆகும், அது 25 அடி கவர் ஆகும். பட் மைலேஜ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வரும். பட் நீங்கள் 34 cc எடுக்கும்போது இன்ஜின் வந்து 9 cc வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறனால உங்களுக்கு வந்து தட்டுனா தாங்க அந்தளவுக்கு கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் கலரில் ஒரு டியூப் வந்து டேங்க்லேருந்து கீழே இறங்குது பாருங்கள், அது வந்து இன்லெட்டு. நம்மளுக்கு அவுட்லெட் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அவுட்லெட் வந்துடும். ஸோ இது வந்து ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறவங்க எப்படி பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பெட்ரோல் ஊற்றிங்க. பெட்ரோல் ஊற்றிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டமில் அந்த கார்பரேட்டருக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு பல்ப் மாதிரி ஒரு பல்ப் வந்து நம்ம ரவுண்டாக ஒன்று தெரியுதுங்களா? அந்த பல்பு வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணணும். ஒரு 4-5 டைம் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஒயிட் கலரில் டியூப்பில் வந்து நம்மளுக்கு வந்து பெட்ரோல் வந்து மேலே மறுபடியும் டேங்க்கு ரிட்டர்ன் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
இது பார்த்தீங்கன்னா ப்ளக் கேப்பு. இது ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ளக்கை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ஏதாவது கறி பிடிச்சிச்சு அப்படின்னா நம்ம க்ளீன் பண்ணி போட்டுக்கிற மாதிரி ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மிஷின் வந்து உங்கள் காட்டுக்கு தோட்டத்துக்கெல்லாம் தேவைப்படுது, விவசாயத்துக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம விஜய கணபதி அக்ரோ சார்பாக நான் உங்களுக்கு ஒரே நாளில் வந்து டெலிவரி கிடச்சிரும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 26 சிசி 34 சிசி ரெண்டுமே ஒரே ரேட்டு தான், 6800. நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா ஒரே நாளில் வந்து அடுத்த நாள், இன்றைக்கி போட்டிங்கன்னா நாளைக்கு ஈவினிங் வந்து நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் அப்படி வேணும் அப்படின்னா அதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுறதுனால நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பார்த்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அதே மாதிரி ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ அடுத்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வந்து ஏதாவது ரிப்பேர் ஆனால் எப்படி ரெடி பண்ணுறது, ஸோ உங்களுக்கு 4-5 வருஷத்துக்கு அப்புறம் ரிப்பேர் ஆகிடுச்சு அப்படின்னா அது ரெடி பண்ணுறதெல்லாம் எப்படி அப்படிங்கிற அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நிறைய உங்களுக்கு வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும்.